ஹலோ, என்னோட நேம் ரிஸ்வானா பர்வீன். நான் ஒரு சைக்காலஜி ஸ்டூடெண்ட். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறது என்னென்னா, பொதுவாகவே வந்துட்டு பெரியவங்களாக இருக்கட்டும், இல்லை ஒரு பேரண்ட், ஒரு டீச்சர், இவங்க எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். என்ன ஆசை அப்படின்னு பார்த்தோன்னா, best mother, best father, best teacher அப்படின்ற லேபிளை நம்ம வந்துட்டு நமக்கு வாங்கிக்கணும், நம்ம அந்த லேபிளை வந்துட்டு நம்ம வந்து ஒட்டிக்கணும் அப்படின்ற ஆசையில் நம்ம எல்லாருமே இருப்போம். அதுக்கு நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, நமக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைங்களை, நம்ம ப பராமரிக்கக்கூடிய அந்த குழந்தைங்களை வந்துட்டு நம்ம என்ன சொன்னாலும் அந்த குழந்தைங்க கேட்கணும், அப்படி இருந்தால் தான் நான் ஒரு பெஸ்ட் மதர், அப்படி இருந்தால் தான் நான் ஒரு பெஸ்ட் டீச்சர் அப்படின்ற ஒரு ஃப்ரேமை வந்து நம்ம செட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த குழந்தைங்க அது ஏற்ற மாதிரி கேட்கல அப்படின்னா அந்த குழந்தைங்களோட நடவடிக்கை சரியில்லை, என் பையன் வந்துட்டு எப்போவுமே பொய் சொல்லிகிட்டே இருக்கான், என் பையனோட சேர்க்கை சரியில்லை, என் பையன் வந்துட்டு எது பேசினாலும் எதிர்த்து எதிர்த்து பேசுகிறான், என் பொண்ணு அடம் புடு அடம் பிடிச்சிட்டே இருப்பா, இப்படின்ற மாதிரி நம்ம சில குறைகளை வந்துட்டு அந்த குழந்தைங்க மேலே வைக்கிறோம். இது எல்லாத்துக்குமே அடிப்படையான காரணம் என்னன்னு பார்த்தோன்னா, நாம் அந்த குழந்தைங்களை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறது தான். நான் சொல்கிறத தான் என் பொண்ணு செய்யணும், நான் சொல்கிறத தான் என் பையன் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம். ஆனால் அது தவறா? அப்படி வந்துட்டு ஒரு ஒரு பேரண்ட்டோ ஒரு டீச்சரோ நினைக்கிறது தவறா அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்கும் போது, இதில் என்ன தவறு இருக்குது, அவங்களோட நல்லதுக்கு தானே நான் இப்படி நினைக்கிறேன், அவங்க லைஃப்பில் அச்சீவ் பண்ணணும் தானே நான் நினைக்கிறேன் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் இந்த விஷயத்த நம்ம செய்கிறோம். சரி, அப்படி குழந்தைங்க வந்துட்டு இந்த மாதிரி மாறிட்டு வராங்களே, அப்போ நம்ம அவங்களுக்கு என்ன செய்கிறது? பழைய காலத்தில் முறைப்படி பார்த்தோன்னா ஒன்று பனிஷ்மெண்ட் கொடுப்போம், இல்லைனா வந்துட்டு ரிவார்ட்ஸ் கொடுப்போம். நீ இதை செஞ்சினா நான் உனக்கு இது தருவேன் அப்படின்ற கண்டிஷனை மேக் பண்ணுவோம் அவங்களுக்கு. ஆனால் குழந்தைங்களோட நடவடிக்கை அப்படின்றது எப்படி வெளிப்படுது, அது வந்து ஒரு ரிஃப்ளெக்ஷன், ஒரு பிரதிபலிப்பு அப்படின்றது தான் நம்ம சொல்லுவோம். அவங்கள சுற்றி உள்ள சூழல்கள், அவங்களோட சுற்றி உள்ள மனிதர்களை பார்த்து கேட்டு இல்லைன்னா உணர்ந்து அவங்க கற்றுக்கக்கூடிய விஷயங்களை தான் வந்துட்டு அவங்க பிரதிபலிக்கிறாங்க. இதுக்கு காரணம் வந்துட்டு யாரு அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தா நமக்கே ஆன்சர் தெரியும். அவங்க யாரை அதிகமாக பார்க்குறாங்க, அவங்க யாரோட அதிகமாக பேசுகிறாங்க, அவங்க யாரோட அதிகமாக இருக்காங்களோ அவங்க தான் இதுக்கு காரணமாக இருக்க முடியும். சரி, அப்போ குழந்தைங்க வந்துட்டு யார் கூட அதிகமாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மூணு செட்டிங்கில் தான் குழந்தைங்க அதிகமாக இருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா ஃபேமிலி, குடும்பத்தோடு இருக்காங்க. ரெண்டாவது பார்த்தோம்னா ஸ்கூல், ஃபேமிலியை தாண்டி ஸ்கூலில் தான் அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதையும் தாண்டி போகும்போது தான் கம்யூனிட்டி. இந்த மூணு சர்க்கிளில் இருக்கக்கூடிய விஷயங்களை தான் வந்துட்டு குழந்தைங்க பிரதிபலிப்பாங்க. அப்போது இந்த மூணு சூழல்லையுமே, இந்த மூணு செட்டிங்ஸ்லையுமே குழந்தைங்களோட இருக்கக்கூடிய இன்ட்ராக்ஷன் எப்படி இருக்குது, குழந்தைங்களோட பேசக்கூடியவங்க எப்படி பேசுகிறாங்க அப்படின்றத நம்ம வந்துட்டு யோசிக்கக்கூடியவங்களா இருக்கணும். நம்ம இவ்வளோ வளர்ந்து ஒரு நிறைய விஷயத்த பார்த்து கற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய நம்மளால் ஒரு விஷயத்த மாற்றிக்க முடியலை அப்படின்னா, குழந்தைங்க இப்போ தான் வளர்றாங்க, அப்போ அவங்க மட்டும் நம்ம சொல்கிற மாதிரி இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கறது வந்துட்டு எந்த விதத்துலையும் நியாயம் கிடையாது. சரி, அப்போ எப்படி ஒரு குழந்தைய வளர்க்குறது அப்படின்றத பார்க்குறோன்னா, அட்லரியன் தியரி அப்படின்ற ஒரு தியரி இருக்குது. ஆட்லேரியன், ஆல்ஃப்ரட் ஆட்லேரியன் ஒரு சைக்காலஜிஸ்ட் இருக்கார். அவர் வந்துட்டு இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக பேசுகிறார். பொதுவாகவே வந்துட்டு குழந்தைங்க நம்ம கிட்டேருந்து எதிர்பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா கோஆப்ரேஷன், அதாவது ஒத்துழைப்பு. நம்மளும் அதை தானே எதிர்பார்க்குறோம். நாம் சொல்கிறத அந்த குழந்தை கேட்கணும், நம்ம சொல்கிற மாதிரி நடந்துக்கணும் நம்ம எதிர்பார்க்குறோம். இதே விஷயத்தை தான் குழந்தை நம்ம கிட்டேருந்து எதிர்பார்க்குது. அந்த கோஆப்ரேஷன் அப்படின்ற ஒரு விஷயம், ஒத்துழைப்புன்ற விஷயம் எது மூலியமாக உருவாகுது, அந்த ஒத்துழைப்பு வேணும்னா என்ன வேணும் அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டு விஷயம், மியூச்சுவல் ரெஸ்பெக்ட், இன்னொன்று அண்டர்ஸ்டாண்டிங். மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் அப்படின்ற போது குழந்தைங்க நமக்கு மரியாதை கொடுக்கணும்னு நம்ம எப்படி எதிர்பார்க்குறோமோ அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் நம்ம மரியாதை கொடுக்க கற்றுக்கணும். ஒரு ஒரு டிசிஷன் எடுக்கும் போது, ஒரு பொருள் வாங்கும் போது அந்த குழந்தைங்களால எது முடியுமோ அந்தந்த விஷயங்கள்ல நம்ம குழந்தைங்களோட சஜஷன்ஸை கேட்கலாம். அப்படி குழந்தைங்களுக்கு மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் கொடுக்கும் போது என்ன கிடைக்கும் அவங்களுக்கு அப்படின்னா, ஆ சரி நான் இவங்களுக்கு முக்கியம்தான், சிக்னிஃபிகன்ஸுன்ற ஒரு விஷயத்த அவங்க உணருவாங்க. நம்ம வந்துட்டு இவங்களோட இருக்கிறது இவங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம், நம்மள்ட்ட இவங்க கேட்டு செய்கிறாங்க, அப்போ நமக்கும் இதில் பங்களிப்பு இருக்குது. குழந்தைங்கள ரெஸ்பான்சிபிலிட்டி உள்ள சைல்டாக மாற்றுறதுக்கான இது ஒரு வழி. சரி, ரெண்டாவது விஷயம் என்னென்னா அண்டர்ஸ்டாண்டிங். அண்டர்ஸ்டாண்டிங்கிறது எப்படி வரும் அப்படின்னா, குழந்தை சொல்லக்கூடியதை ஜஸ்ட் உட்காந்து கேட்கணும். அவங்க என்ன சொல்ல வராங்க, அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க, சமூகத்துலேருந்து அவங்க என்ன கற்றுக்கிட்டாங்க அப்படின்றத கேட்கக்கூடியவங்களா இருக்கணும். அதை கேட்டு குழந்தையும் நம்மளை புரிஞ்சுக்கிற மாதிரி அதுக்கு ரிப்ளை பண்ணணும் அவங்களோட உட்காந்து. இதனால அண்டர்ஸ்டாண்டிங்ன்ற விஷயம் உருவாகுது. அண்டர்ஸ்டாண்டிங்ன்ற விஷயம் உருவானா என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ஃபீலிங் பிலாங்கிங்னஸ். அதாவது நான் இந்த இந்த குழந்தை எப்படி உணரும்னா, இவங்களோட நான் இருக்கிறத இவங்க விரும்புகிறாங்க, இவங்கள ஒருத்தவங்க தான் நான் அப்படின்றத உணரும். இது பேரண்ட்ஸ்க்கு மட்டுமானா கிடையாது, அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய ரெண்டாவது செட்டிங்கான ஸ்கூல்ஸ்லேயும் இதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அந்த டீச்சர்ஸுமே வந்துட்டு மியூச்சுவல் ரெஸ்பெக்டை கொடுக்கணும், அண்டர்ஸ்டாண்டிங்கிற ஒரு விஷயத்த க்ரியேட் பண்ணணும். அப்போதான் அவங்க கம்யூனிட்டி லெவலில் போகும்போது இதே விஷயத்த அவங்க மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சரி, அப்படி குழந்தைங்க வந்துட்டு இது ரெண்டுமே, அதாவது கோஆப்ரேஷன்ற இதில் வரக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங், மியூச்சுவல் ரெஸ்பெக்ட், இது ரெண்டுமே கிடைக்கலனா எப்படியெல்லாம் இடையூறு கொடுப்பாங்க அப்படின்றத பற்றியும் இந்த ஆட்லர் பேசுகிறாங்க. நாலு வழியில் வந்துட்டு அவங்க அந்த இடையூறை கொடுப்பாங்க. முதல்ல வந்துட்டு அட்டென்ஷன் சீக்கிங். அட்டென்ஷன் சீக்கிங் அப்படின்றது ஒரு காமனான வேர்டாக இப்போ இருக்குது. அதாவது அவங்க அவங்க இருக்காங்க, அவங்களுடைய ப்ரெசன்ஸை வந்துட்டு நீங்கள் உணரணுன்றதுக்காக சொன்ன விஷயத்தை திருப்பி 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 சொல்கிறது, அவங்க முன்னாடி வந்துட்டு வ உங்களோட உங்களை ஹக் பண்ணி பேசுறது, நீங்கள் என்ன பேசினாலுமே வந்துட்டு அவங்கள பார்த்து பேசுகிறீங்களா, நீங்கள் பே அவங்க பேசுகிறத நீங்கள் கவனிக்கிறீங்களா இப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்துட்டு செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் அட்டென்ஷன் சீக்கிங். இது மட்டுமா அப்படின்னா கிடையாது. அதாவது அவங்க இருக்காங்கன்றதை நீங்கள் உணராமல் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அந்த ப்ரெசன்ஸ் அவங்க ஃபீல் பண்ண வைக்கிறதுக்காக ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு நம்ம பார்ப்போம், என் குழந்தை வந்துட்டு கோவம் வந்தால் ஏதாவது பொருளை தூக்கி உடைக்கிறா, இந்த மாதிரி விஷயம்லாம் பார்க்கும்போது அட்டென்ஷன் சீக்கிங், அவங்க நம்ம அவங்களோட அட்டென்ஷனை சீக் பண்ணணும்னு பல வழிகளை நினைப்பாங்க. அப்போ அதுலேயும் ஃபெயில் ஆகிடுறாங்க, அவங்களால அட்டென்ஷனை சீக் பண்ணவே முடியல. அவங்க எவ்வளோ அழுதாலும் அடம் பிடிச்சாலும் நீங்கள் எதுவுமே அவங்களுக்கு பண்ண மாட்டீங்க அப்படின்னு தெரியும் போது ரெண்டாவது விஷயம் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பவர் சீக்கிங். அதாவது எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணுன்றத, நீயா நானா அப்படின்ற மாதிரியான ஒரு போட்டி ஏற்படும். நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா அதை நோன்னு சொல்ல ஈஸியாக பழகிப்பாங்க. நான் நோன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்ற ஆட்டிடியூட் அவங்களுக்குள்ளே வந்துடும். இப்போ என்ன செய்வாங்க, நான் சொல்கிறது தான் எங்கள் அம்மா பண்ணுறாங்களான்னு பார்ப்போம், என்னோட அட்டென்ஷனை அவங்க கிராப் பண்ணலைல்ல, என் அட்டென்ஷனை அவங்க வாங்கலை, அப்போது பவர் சீக்கிங்கை தான் நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு அன்கான்ஷியஸாக இது எல்லாமே நடக்கக்கூடியது. இதெல்லாம் வந்துட்டு அவங்க எங்கேயோ படிச்சோ தெரிஞ்சோ இல்லைனா வந்துட்டு அவங்க பிறக்கும் போதே இது எல்லாமே அவங்களுக்கு வரக்கூடியது கிடையாது. நம்ம நடந்துக்கக்கூடிய நடவடிக்கைகளால் அவங்க கற்றுக்கிற விஷயம், அதனால் இது பிரதிபலிக்குது அவங்க கிட்ட இருந்து. சரி, பவர் சீக்கிங்கும் ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் முடியலை, அவங்கள வந்துட்டு நீங்கள் அதுலேயும் தோக்கடிச்சிடுறீங்க அப்படின்னா மூணாவதாக எந்த விஷயத்துக்கு அவங்க போகிறாங்க, எந்த வழிக்கு போகிறாங்க அப்படின்னா ரிவெஞ்ச் சீக்கிங். ரிவெஞ்ச் சீக்கிங்னா என்னென்னா, நீ எனக்கு இதை செஞ்சலை, அப்போ நான் உனக்கு இதை செய்வேன். இந்த பொய் சொல்கிறது, திருடுறது, இது எல்லாமே செய்யும் போது அந்த குழந்தை அந்த குழந்தை செய்யும் போது பெற்றோர்களுக்கோ இல்லை அந்த டீச்சர்ஸ்க்கோ தான் அந்த பேட் நேம் வரும். அப்போது நீ எனக்கு நான் கேட்டதை தரலை, ஸோ நீ கேட்குற அந்த நல்ல பேரை நான் எதுக்கு தரணும் அப்படின்ற மாதிரியான ரிவெஞ்ச் சீக்கிங்க்கு போவாங்க. சரி, இதையும் நீங்கள் ஃபெயில் பண்ணிடுறீங்க, இந்த ஒரு நடவடிக்கையும் அவங்கள்ட்ட இருந்து நீங்கள் கண்டுக்கவே இல்லை, இதுலேயும் தாண்டுறாங்க அப்படின்னா கடைசியாக இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான ஒரு ஸ்டேஜ்க்கு போயிடுவாங்க. பர்சீவ்ட் இன்அடிக்வன்சி. அதாவது அவங்களே அவங்க நம்ப ஆரம்பிச்சிருவாங்க, நான் எதுக்குமே வந்துட்டு லாய்க்கு இல்லை, எனக்கு எதுவுமே வராது, நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற எதுவுமே என்கிட்ட இல்லை, நீங்கள் ஒரு கெஸ்ட்டு வந்தால் நீ பாடுமா பேசுமா, நீ அவங்கள்ட்ட வந்துட்டு அந்த ஆண்டிகிட்ட போய் பேசு, அந்த ஆண்டிக்கு ஒரு டான்ஸ் பண்ணி காமி அப்படின்னு நீங்கள் சொல்லும் போது என்னால் முடியாது, ஏன்னா எனக்கு வராது அப்படின்ற விஷயத்த அவங்களே நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. இது எல்லா இடையூறுகளும் தான் வந்துட்டு அவங்க வந்துட்டு நமக்கு கொடுக்குறாங்க. சரி, இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னும் போது அந்த மியூச்சுவல் ரெஸ்பெக்ட், அண்டர்ஸ்டாண்டிங், அந்த ஒத்துழைப்பு, கோஆப்ரேஷன்றது எப்போ உருவாகும்னா நம்ம அவங்கள மதிக்கும் போதும் அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும் போதும் தான். அவங்களோட அஃபெக்ஷனாக இருக்கும் போது அவங்களுக்கு என்ன தேவை, அது எந்த வழியில் அவங்க விருப்ப விருப்பப்படுறாங்க, இந்த மாதிரி இது அவங்க விருப்பப்படுறாங்களான்னு நம்ம யோசிக்கணும். இப்படி யோசித்து அவங்களோட நம்ம ஒரு மியூச்சுவல் கான்ட்ராக்ட் மாதிரி, நீ இதெல்லாம் நீ ஆசைப்படுற நான் உனக்கு செய்கிறேன், நான் இதை ஆசைப்படுறேன் நீ எனக்காக இதை செய் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடியே அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க. ஸோ நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். பார்த்துட்டு ஒவ்வொரு பெற்றோர்களும் சரி, ஒவ்வொரு டீச்சர்ஸும் சரி, ஸோ இதனால் என்னென்ன பயன் அடையிறீங்க அப்படின்றதையும் யோசிச்சு பாருங்கள். என்னென்ன கஷ்டங்கள் உங்களுக்கு வருது அப்படின்றதையும் யோசிச்சு பாருங்கள். இதனால் நீங்கள் எப்படியெல்லாம் உங்கள் குழந்தைங்களோட நடந்துக்கிறீங்க, குழந்தைங்க உங்களோட எப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்கன்றதையும் யோசிச்சு பாருங்கள். இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணால் என்னென்ன கிடைக்கும் அப்படின்றதையும் நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்றங்களோ இல்லை ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் உங்களோட கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. Thank you.